அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Selvakumar VijayaKumar. மாடி தோட்டத்துல பொங்கல் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம தோட்டத்துல என்ன பண்ண போறோம்னா மஞ்சள் அறுவடை பண்ண போறோம். அப்பவே பண்ணணும்னு நினைச்சோம், பண்ணல. சரி அப்ப இப்பயாவது பண்ணி முடிச்சிருவோம் ஊருக்கு போறதுக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து அறுவடை பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே பார்த்துட்டே இருங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. ஒவ்வொன்றா எடுத்து உருவி மண்ணெல்லாம் எடுத்து போட்டு மஞ்சளெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து அறுவடை பண்ண போறோம். பார்த்துட்டே இருங்க.
எடுங்கண்ணே, பார்த்து பொறுமையா எடுங்கண்ணே.
பூனை நடிக்காத பூனை.
வெயிட்டாக இருக்கும்.
அவ்வளவுதானா? இங்க என்ன இருக்கு? இதுவா?
அந்த பக்கெட் நகட்டி
தூக்காச்சுக்கிறீங்களா?
இது என்ன? இதுவா?
அது இது வசம்பு செடி.
இங்க பாத்தியா பூனை? இது குருவி கூடு கட்டியிருக்கு.
புரியுது.
சிட்டுக்குருவியா?
பாத்தியா, அழகா இருக்குல்ல?
தேன் சிட்டு கறி நல்லா இருக்கும்.
தேஞ்சிட்டு அப்படி கீழே கொட்டவா?
இப்படி உருவி விடுங்க.
பிடிக்காதவங்களை மனசுல நினைச்சு நங்கு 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 குத்தணும். புனேஷ் பையன் யாரை நினைப்பான்னு எனக்கு தெரியும்.
மதியம் என்ன
ஏனே பூனை பாத்தீங்களாமா? பூனை உண்மையை கக்கிருச்சு பாத்தீங்களா? அவ்வளவுதான், வந்துருச்சு. இந்த மாதிரி தான் வரும் கட்டியா. மணக்குதுல, சூப்பரா மணக்குது. கேமராமேன் ஃபோக்கஸ் பண்ணுங்க. கேமராமேன் இங்கிட்டலாம் ஸ்மெல்லு வருதுல்ல.
அதை இதை தனியாக எடுத்துடணும். அது இது சித்தரத்தை அந்த அது
ஏது இதா?
ம்
ஓ, அது இதை மட்டும் தனியா எடுத்தணுங்கிறீங்களா?
எடுத்து அது வேறு சட்டி எடுத்து
அவ்வளவுதான். எவ்வளவு வேறு சுருண்டு இருக்கு
எதுவா சும்மா தனியா வைக்கிறது எதுவா?
அது இது வந்து அப்படியே நசிக்கிட்டு
இங்க பாத்தீங்களா?
தனியாக வைக்கிறது.
மணக்குது.
சித்தர்
அப்படியே சாப்பிடலாம் போல மணக்குது. ஆனா சாப்பிட முடியாது.
எம்புட்டு இருக்கு பூனை. மேல ஃபுல்லா மண்ணு பூனை.
இதுவும் மஞ்சள் மண்ணு நினைச்சாங்க.
இது பக்கெட்ல இதுல
இதான் இருக்குது.
ஃபர்ஸ்ட் இப்படி வச்சிடணும். அதுக்கடுத்து கண்ணுல தெரிகிற மஞ்சளெல்லாம் எடுத்து இப்படி இப்படி போட்டுறணும். ஏய் பூனை.
மஞ்சள்
எப்பயுமே பொங்கலுக்கே எடுத்துருவோம். ஆனால் இந்த டைம் எடுக்க முடியல. பிரவீன் வந்து தான் வீடியோ எடுத்து தான் எடுக்கணும்னு இருக்கு. வீடியோ கவர் பண்ண மாட்டான். ஏன்னா வீடியோ வந்து கேமரா எடுத்துட்டு இருக்கான். வீடியோவில் கவர் பண்ணால் வந்து நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வந்துருவாங்கன்னு நான் வந்து பயப்படுறான். ஆல்ரெடி நிறைய பேர் கணக்கு இல்லாமல் இருக்காங்க, மெயின்டைன் பண்ண முடியலன்னு ஃபீல் பண்ணுறான்.
எனக்கு நிறைய வைக்கல மஞ்சள். இல்லைன்னா எங்கள் 3 கிலோ மஞ்சள் வச்சுக்கணும்.
லாஸ்ட் டைம் தான் பண்ணோம். லாஸ்ட் டைமுக்கு முந்தின டைம் பண்ணோம்னு நினைக்கிறேன். அந்த மஞ்சள் ஃபுல்லாக எடுத்து ஃபுல்லாக நிறையா இருந்துச்சு. எடுத்து நிறைய கிலோ கணக்கில் வந்துச்சு. அது எல்லாத்தையும் எடுத்து அறுவடை பண்ணி அதை எடுத்து ட்ரை பண்ணி அதை மில் அரைக்க கொடுத்து எடுத்து மஞ்சள் பவுடர் ஆகி நிறையா வந்துச்சு. இது என்னது, புழுவா இல்லை நூலு? புழு. ஆனால் இந்த மண்ணே மணக்குது இல்லை.
நான் போய் தண்ணி அமைச்சிட்டு வரேன்.
பூனை புழுவா இல்லை வேறு? இங்கே உருண்டே எப்படி வந்திருக்குங்க. நம்ம எப்பயுமே இந்த சொன்னேன்னா குட்டியா ஒரு மஞ்சள் இந்த மாதிரி வந்து கிடைக்கும் மஞ்சள், அதெல்லாம் நம்ம எடுத்து தனியாக வச்சிடணும். அப்புறம் இந்த இதெல்லாம் எடுத்து திரும்ப வச்சுட்டு திரும்பவும் போட்டு அடுத்த வருஷம் பொங்கலுக்கு.
அதே பழைய
கரண்டி இல்லையா சும்மா?
இருக்கு பாருங்க, இதுல இருக்கு.
இங்கே உருண்டை.
சின்ன சின்னதா இருக்கு. இது தெரியுதா எப்படி நசுங்கி எப்படி மஞ்சள் வருது?
இருக்கான்னு பாருங்க, மஞ்சள் பார்க்கலாம்.
ம்
இந்த மஞ்சளை நாங்கள் இந்த பக்கத்தில் உள்ள ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் முளைச்சது. இந்த அள்ளி போடுறோம்ல மண்ணுக்குள்ள, இந்த சித்தத்தை
எதுல வளர்த்தது? ம், வேர்ல இருந்து முளைச்சிருக்கும்.
விதைய நிறைய வாங்கிட்டு வந்துருக்காங்க.
ம் இந்த மாதிரி சின்னதா இருந்துச்சு மஞ்சள்.
திரும்ப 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 நான் ஏப்ப விட்டுட்டேன்.
அது ம் இந்த மாதிரி சின்னதா இருந்துச்சு, சின்னதா இந்த மஞ்சள். இது போட்டதுதான் அப்படியே பெருசு பெருசா வளர்ந்துச்சு. பட்டக்ஸ்லாம் வலிக்குது, உட்கார முடியல.
மூலமா இருக்கும்.
மூலம்னா எப்படி போன பட்டக்ஸ் வலிக்குமா?
ஆமா, மூலம்னா அப்புறம் வேற எங்க வலிக்கும்?
இந்த சித்திரத்தை இதை ஊண்டிங்க, இந்த இதை ஒரு பக்கம் இந்தா, அதை ஊண்டிட்டு மண்ணெண்ணி
மூலம்னா பட்டக்ஸ் வலிக்குமாமே, அப்படியா பிரவீன்?
அப்படியே இந்தா அதில் வச்சு மண்ணெண்ணி போடு.
தெரியாதா?
அது ஊண்டு ஓரத்தில் ஊண்டு ஓரத்தில்
இந்தாங்கண்ணே நடுவுல
இது என்ன செடி?
சித்திரத்தை
சித்திரத்தை ஊண்டி அள்ளி போடு.
சித்தகத்தை
ரெண்டு செடி
மஞ்சள் சின்னதா. இந்த மாதிரி மஞ்சளை வந்து அப்படியே சும்மா இப்படியே போட்டுருவோம், அதுவா வளரும். அப்புறம் இப்படி இப்படி தேய்ச்சோம்னா உருண்டை உருண்டையா வரும், உருண்டை உருண்டையா கையிலலாம் செம்மண்ணு. பைப்பை திரி விடுங்கம்மா.
இதுயா?
இந்த டீ பிட்டு போடு.
டீப் எடுத்துக்கோ.
மஞ்சள் அள்ளி இதில் போட்டுலாம்.
இந்த இதில் காமிங்க. இந்த மாதிரி மண் இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா சுத்தம் பண்ணணும்.
அது பெரிய ஆண்டது விதைய.
அந்த இது எங்க சிசர், அவ்வளோதான்.
பாகுபலி
இதை வந்து இங்கே போட்டுருவோம். இப்போ இது ஒரு பீஸ் இருக்கு.
ஹைட்டுக்கு ஏற்றிட்டோம்னா ஒரு இது.
ஸ்டாப் பண்ணிக்கோங்கம்மா கொஞ்சம். இப்போ என்ன பண்ணணும்னா, இதை ஃபுல்லு நல்லா கட்டாது. இங்கே பார்த்தியா நடுவில் இந்த லேயர் தெரியுதா? மஞ்சள். மஞ்சள் ஏன் பவர்ஃபுல்லான சோர்ஸ் சொல்கிறாங்க தெரியுமா?
இந்தாங்கண்ணே, இதை க்ளீன் பண்ணுதே, நல்லா க்ளீன் பண்ணிட்டேன்.
அதை மொத்தமாக எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு க்ளீன் பண்ணலாம். ஏன்னா மஞ்சளில் வந்து ஒரு காம்போனன்ட் இருக்கான் குர்குமின்னு சொல்லிட்டு, அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் காய்ச்சல் ஏதாவது வந்துச்சுன்னா லைட்டாக சுடுதண்ணியில் மஞ்சளை போட்டு கொதிக்க வச்சு குடிச்சா சரியாகும்னு சொல்லுவாங்க.
நீளமா போ. கீரையெல்லாம் இருக்குல்லடா,
இங்கேயா
கீரையெல்லாம் இருக்குல்ல, பொன்னாங்கண்ணி பொன்னாங்கண்ணி அந்த அதுக்குள்ள மிளகு செடி இதெல்லாம் இருக்கு, அதை ஊற்றி மஞ்சள் இருக்கு, அதை சும்மா அதை ஊற்றி விட்டுறாங்க.
கீரை ஒன்று? இங்கே சும்மா தண்ணி மட்டும் ஊற்றுறோம், மஞ்சள் எதுவும் விழுந்துடாம. ஏன்னா இதுக்குள்ளே மஞ்சளை போட்டோம்னா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், அது வாட்டு குழந்துரும். இப்போ என்ன பண்ணா இதை எடுத்து கீழே வச்சுட்டு அடியில் நிறைய செம்மண்ணாக இருக்கும், செம்மண் நிறையா இருக்கும். செம்மண்லாம் தூக்கி அந்த தொட்டியில் போட்டுட்டு இங்கே பார்த்தியா அப்படின்னா எவ்வளோ செம்மண் இருக்குன்னு. நம்ம இதில் போட்டு எத்தனை டைம் வாஷ் பண்ணாலும் வாஷ் பண்ணிட்டே தான் இருக்கும்.
பூனை இதை லைட்டாக ஃபர்ஸ்ட் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம். இல்லை, எனக்கு புரியல. ஆ.
எடுத்து போடுப்பா.
இறாலை உரிச்ச மாதிரி இருக்கு பாருங்களேன்.
எவ்வளோ பெருசாக இருக்குல்ல, மணக்குது சூப்பராக. அவ்வளோதான், இது கொஞ்சம் அளவுக்கு.
கொண்டாமா எனக்கு எடுத்து எடுத்து போடுங்க மாயே.
ஆ, இப்போ அங்கே இந்த எவ்வளோ தெரியுது, எவ்வளோ செம்மையாக இருக்கு மஞ்சள். சொடக் சொடக்குன்னு சவுண்டு கேட்குதுல்ல.
சிசர்
நாங்க போட்டு போட்டு மாதிரியே இருக்கு. இது வித்தியாச வித்தியாசமா இருக்கு ஷேப்பெல்லாம். மஞ்சள் இஞ்சி மாதிரி இருக்கு பார்க்க. ஒரே மாதிரி தான் இருக்கு, எல்லாம் ஒரே ஃபேமிலி. அப்படியா? இல்லையே.
சித்தரத்தை இது எல்லாமே இது மாதிரி தான் இருக்கும். அஞ்சு.
ம் ம்
ஃபேமிலிஸ், நான் உங்களுக்கெல்லாம் ஜாப் வச்சிருக்கேன் ஃபேமிலிஸ்.
பாத்தீங்களா ஃபேமிலி?
ஒரு 1000 ரூபா ஷேர் பண்ணுங்க ஃபேமிலிஸ்.
இதெல்லாம் கூட ட்ரை பண்ணி உள்ள இருக்கிறத மட்டும் எடுத்துக்கலாம். அதனாலதான் 1000 ரூபா மட்டும் போட்டு விடுங்க. ஆனா நிறைய பேர் ஏமாத்துறானுங்க போனேன். இந்த கோயம்புத்தூர் அன்னைக்கு ஒருத்தர் எனக்கு இன்ஸ்டா அதுவும் வீடியோ போடணும்னு நினைச்சேன், மெசேஜ் பண்ணான்.
எனக்கு அதெல்லாம் இல்லைண்ணே, இவங்களுக்கே வேலை கிடைக்கல.
இங்க எவ்வளவு மஞ்சள்
அந்த சின்ன பையனை நம்பி வேலை கொடுப்பாங்களா? அவங்க நம்பி இவங்க காசு
அவன்
அவனை நம்பி போறாங்க பாரு,
அனுப்பிச்சிருக்காங்க பாருங்களேன்.
அவன் ஒரு முட்டா பையனா இருப்பேன்.
அதுதான் அப்ப எவ்வளவு ஒரு ஏமாளி கேனையா இருப்பாங்க இவனுங்கெல்லாம். இருந்து என்ன பண்ண போறான் தெரிஞ்சுக்கிட்டுங்கிறேன். என்ன 13 14 வயசு தான் அவனுக்கு. அவனை நம்பி ஏமாந்து போற அளவுக்கு இருக்கீங்கன்னா அப்படி ஒரு கிறுக்கன்களா இருக்கானுங்க.
அவன் விவரமா அவங்க ஆத்தாக்கு கார்ல வாங்கி கொடுத்துருக்கான் ஏமாத்தி.
தாரு வாங்கி கொடுத்தானே.
காரு வாங்கி கொடுத்துருக்கான் இந்த வயசுலயே. வாங்கிட்டு அது வேற ஃபேமிலிஸ், நான் வந்து இப்படி பண்ணிட்டேன் ஃபேமிலிஸ், இப்படி பாத்தீங்கன்னா என்னை இப்படிதான் சொல்றாங்க ஃபேமிலிஸ்ன்னு சொல்றான். யாரா நீ என்ன அப்படின்னு.
நான் ஸ்கேன்லாம் பண்ணல ஃபேமிலிஸ்.
இந்த வயசுலயே இவ்வளவு ஒரு விஷக்கிருமியா இருக்கானே,
15 வயசுல எப்படி இருக்கானா அவன் வந்து வயசுல எப்படி வருவான்?
ஆஹா, அது அவன் பண்றது இல்ல, அவனை தூண்டி விட்டு பண்றாங்க.
அவனை வச்சு பண்றானுங்க.
அவனை முன்னாடி முகத்தை காட்டுறாங்க.
அவனுங்களுக்கு என்ன தெரியும் அவனுக்கு? ஆமா, யூஸ் பண்ணிக்கிறானுங்க. அவன் வீட்டுலதான் சொல்லணும்.
அவனுக்கு ஸ்கேம்னே வாயில வராது. நான் ஸ்கேன் பண்ணல ஃபேமிலிஸ் அப்படிம்பா.
ஸ்கேன் பண்ணலையா தம்பி? அங்கிட்டு போய் ஸ்கேன் பண்ணுப்பா. ஸ்கேன் பண்ணலையா? ஸ்கேன் ஜல்லிக்கட்டு போகணும் போனேன், போகவே இல்லை ஒரு டைம் கூட.
எனக்கு பார்க்கணும் ஆசையா இருந்துச்சு.
கௌதம் போனா போயிட்டு
ஆடிய எதிராளி செடிகளுக்குள்ள போடுங்க, அதுக்கு மேல
எவ்வளோ வந்திருக்கு
இந்த பக்கெட்டை கழுவுங்க.
இந்த டைம் கம்மி ரொம்ப.
நாங்கள் தாமரைப்பட்டி வருவோம் வியாழக்கிழமை. அம்மா வந்தாங்க.
வாஷ் பண்ணிப்போம். நொர கூட பாத்தியா மஞ்சள் கலர்ல வருது. கீழே ஊத்திடவா?
ம்,
போனட்டு எவ்வளோ இது வாளிக்கு நிறைய பார்த்தோம்.
அப்படியே கழுவி இதில் எடுத்து போடுங்க.
தம்பி போனோட்டம் அந்த வாளிக்குள்ளே போட்டோம், நிறைய இருந்துச்சு.
ஆமா, இந்த டைம் கம்மி.
இதோட்ட வேணாம் வேணாம்னு சொல்லிட்டேன்.
ரெடி பண்ணேனா?
எடுக்க முடியல போன. இது ஒரு ஆள் வேணும்.
இது அதுலேயே போட்டோம். அந்த கீரை வச்சுருக்கோம்ல பொன்னாங்கண்ணி, அது கீரை உள்ள ஃபுல்லாகவே மஞ்சள் தான் நிறைய இருந்துச்சு.
ம்,
ஆனால் இது கொஞ்சம் தலையில் அதில்
கால் தான் வலி.
எப்படியாவது தப்பிச்சிடும் மஞ்சள் முளைச்சிடும்.
ஆமா, ஒன்ஸ் போட்டோம்னா வந்துட்டே இருக்கும், அவ்வளோதான். இந்த டப்பா இதுக்கு
அது உடஞ்சிருச்சு. ஏதோ மஞ்சள் இந்த மாதிரி இருக்கு. இல்லை இருக்கா அதுல?
ஆஹா இல்லை.
அது இந்த இது ஸ்டெம்மு மஞ்சள் கலர்ல இருக்குங்க, அவ்வளோதான்.
போதுமா? எவ்வளோ மஞ்சள் இருக்குன்னு லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணுறப்ப கம்மி. லாஸ்ட் இயர் 5 கிலோவோ எவ்வளவோ எடுத்தோம். இந்த டைம் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த அளவுக்கு எடுக்கலை. ஒரு வேலை இது. ஏன்னா எல்லாத்துலேயும் போட்டோம்னா வந்துட்டே இருக்கும் மஞ்சள். இப்போ இதை என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா வந்து ட்ரை பண்ணி இதை வந்து அப்படியே வந்து வச்சுட்டு நல்லா ட்ரை பண்ணி, வெயிலில் வைக்க மாட்டாங்க அம்மா, இந்த மாதிரி நிழல்ல அப்படியே ட்ரை பண்ணி வச்சுட்டு அதை அப்படியே அரைப்பாங்க. அரைச்சாங்கன்னா மஞ்சள் பொடி அது வந்து ரெடி ஆகும். குளியல் மஞ்சளாக யூஸ் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் ரொம்ப இந்த சிக்காக இருப்போம், ஃபீவரு, கோல்டு அந்த மாதிரி டைமில் மட்டும் சுடுதண்ணியில் போட்டு, என்ன கையெல்லாம் பாருங்கள் மஞ்சள் கலரில் அந்த மாதிரி போடுவாங்க. ஆல்மோஸ்ட் எவ்வளோ மஞ்சள் இருக்குன்னு பாருங்க. இது எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ இருக்கும் போனா நீயும் பிடிச்சி பாரு, நீ தான் வெயிட் நிறையா தூக்குவியே.
7 2 kg இருக்கும், 1.5 kg இருக்கும்.
1.5லேருந்து 2 இருக்கும். லாஸ்ட் டைம் 4 kg வந்துச்சு. இந்த டைம் வந்து உற்பத்தி ரொம்ப கம்மி. இந்த டைமும் எடுக்கலை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. பொங்கலும் முடிஞ்சிருச்சு. இந்த சண்டே எடுத்தே ஆகணுங்கிறக்கா இன்னைக்கு நான் எடுத்திருக்கோம். இதை வந்து ட்ரை பண்ணி பவுடர் ஆக்குவாங்க. அந்த ப்ராசஸ்லாம் நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். ஸோ இதை வந்து இந்த வருஷத்துக்கான மஞ்சள் அறுவடை இனிதாக முடிந்தது. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. டேய் மஞ்சள் வீடியோவை நான் ஷேர் பண்ணி என்ன பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படிலாம் இல்லை. இந்த மாதிரி கார்டன்லாம் இருக்கணுங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். என்னோட ஃப்ரெண்ட்ஸே சொல்லுவாங்க அதெல்லாம் பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தாங்கன்னா சில பேத்துக்கு ஐடியா வரும், நம்ம வீட்டுக்கு தேவையானதை நம்மளே பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம். எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க, இதெல்லாம் ஆல்ரெடி போட்டிருந்தேன். இதெல்லாம் வந்து மினி ஆரஞ்சு தான். இந்த ஆரஞ்சுலாம் எடுத்து உரிச்சு சாப்பிட்டோம்னா லெமனும் கூட அவ்வளோ புளிப்பா இருக்கும். இது போக இங்கே வாங்கலேன், இந்த இடத்துல வந்து ரோஸ் பாருங்க. வீட்டில் சில பேர்த்துக்கு ஆசையா இருக்கும் ரோஸ்லாம் வளர்க்கலாம் அப்படின்னு ஆசையா இருக்கும். ரோஸும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா என்னடா இது பக்கெட்ல தண்ணி வச்சிருக்கேன்னு பாத்தீங்கன்னா, இது இந்த பறவைகள் குருவிலாம் எங்க வீட்டுல கூடு கட்டியிருக்கு. அந்த கூடை நான் லாஸ்டா காமிக்கிறேன். இதுலலாம் வந்து இருந்துக்கும், வந்து தண்ணி குடிச்சிட்டு போவோம். சம்டைம்ஸ் குளிச்சுட்டு கூட போவோம். மிளகா செடி இது. இந்த இடம் மிளகா இருந்தா மிளகா எவ்வளவு வளர்ந்துருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்னதான் ஒரு மாதிரி ஆர்கானிக்கா நமக்கு தேவையானதை நம்மளே வளர்த்துக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ரோஸ்மரி, இதை இப்படி தொட்டு மோந்து பார்த்தோம்னா சூப்பரா மணக்கும். ரோஸ்மரி ஆயில்லாம் நல்லா இருக்கு. இதெல்லாம் லைட்டா எடுத்து வச்சு இந்த மாதிரி பதியும் போட்டு வச்சோம்னாலே சூப்பரா வளரும். அப்புறம் குருவி கூடு காமிக்கவா? இதான் குருவி கூடு. நல்ல பக்கத்துல பாத்தீங்கன்னா தெரியும், இந்த அதுவா கட்டி இருக்கு, ஏதோ பின் பண்ணி கட்டி. இது இந்த வழியா கேமரா காமிச்சா தெரியும். இது வழியா இந்த இந்த உள்ள பஞ்சு பஞ்சா அடைச்சு வச்சிருக்கானா, சூப்பரா தெரியும். இந்த இலை இந்த இங்கேருந்து பாரு, இந்த செடியில வந்து அப்படி இருக்கு. இதனாலதான் சொல்றது டெரஸ் கார்டன் வளர்த்தா நமக்குன்னு இல்லை, இப்ப இருக்கிற இந்த சுச்சுவேஷன் எல்லாம் நம்ம மைண்டு டிப்ரெஷன் எல்லாம் போக்கணும்னா இந்த மாதிரியான ஒரு நம்ம மைண்டை வந்து டைவர்ட் பண்ணிட்டே இருக்கணும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், மறக்காம ஷேர் பண்ணுங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அண்ட் அவ்வளோதான். இது வந்து அதுக்கடுத்து என்ன ப்ராசஸ் பண்ணோங்கிறதெல்லாம் அஸ் யூஷுவல் தான், லாஸ்ட் டைம் போட்ட மாதிரி தான். இந்த டைம் அது நாங்கள் பண்ணல, அதுக்கான நேரம் இல்லை. அம்மாவே ட்ரை பண்ணி அவங்களே அரைச்சிப்பாங்க. அது வீடியோ எடுக்க முடியாது, அந்த டைம் நான் சென்னையில் இருப்பேன். ஸோ அவ்வளோதான்.
டாட்டா, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.